ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது லெவல் த்ரீ யோகா அப்படிங்கிற மாதிரி சின்ன சின்ன ஆசனங்களை தாண்டி கொஞ்சம் கடினமான ஆசனங்கள், அதையும் மாணவ செல்வங்கள், இளைஞர்கள், உடலில் அறுவை சிகிச்சை செய்யாதவர்கள் என்னென்ன மாதிரி ஆசனங்கள் முதிரைகள் பண்ணலாம்னு பார்த்துட்டு வந்திருக்கோம். இப்போ இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது அடிப்படை நாடி சுத்தி பிராணாயாம பயிற்சிகள். இந்த அடிப்படை நாடி சுத்தி பிராணாயாம பயிற்சிகளை எல்லாருமே ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். நம்முடைய வாழ்க்கையினுடைய ஆதாரம் அப்படின்னு பார்க்கும்போது மூச்சு, ஜீவன், பிராணன், சுவாசம்னு சொல்லக்கூடிய அந்த பிராணன் தான் நமக்கு வாழ்க்கைக்கு ஆதாரம். அப்போ அதை என்ன பண்ணுறோம், நம்ம வாசி அப்படின்னு சொல்கிறோம், வாசியே துணை அப்படின்னு சொல்கிறோம். நமக்கு எல்லாரும் துணை இருக் இருக்கிறாங்கன்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? இந்த உடலில் வாசி தான் நமக்கு முதல் துணை. அப்போ அந்த வாசியை, அந்த வாசியே துணை, வாசியே துணைனா அந்த ஜீவனை சிந்தையில் நினைத்து நிற்றலே தியானம். ஸோ இது வந்து நமக்கு உடலுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும், உள்ள அமைதியை கொடுக்கும். அதேபோல் நான் யார், நாம் எங்கிருந்து வந்தோம், எங்கே செல்ல வேண்டும் என்ற அந்த உயர்ந்த நிலையையும் நமக்கு எடுத்துரைக்கும். அப்போ வாழ்க்கையில் நமக்கு ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா நம்ம உடல் முழுக்க பிராணசக்தி நன்றாக இருக்கணும். இந்த ஒவ்வொரு செல்களிலும் பிராண ஆற்றல் சிறப்பாக இருப்பதற்கு தான் நம்ம நாடி சுத்தி அப்படிங்கிறது எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகளையும் சுத்தம் செய்யக்கூடிய பயிற்சிகளை பார்க்க போகிறோம். பேசிக் பயிற்சியிலிருந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பயிற்சிகளை அழகாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா ஒவ்வொரு மனிதனுடைய உடலிலும் இதயம், நுரையீரல் சீராக இயங்கும், நோய் எதிர்ப்பாற்றல் கிடைக்கும், ராஜ உறுப்புகள் அனைத்திற்கும் நல்ல பிராணசக்தி கிடைக்கும், எந்த ஒரு தொற்று கிருமியும் தாக்காமல் சிறப்பாக வாழ முடியும். அதேபோல் நம்ம உடம்புல கேன்சர் போன்ற வியாதிகள் வராமல் இருக்கணும் அப்படின்னா உடலில் கழிவுகள் சரியாக வெளியேறணும். இந்த கழிவுகளை வெளியேற்றக்கூடியதும் உடலில் ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான பயிற்சி தான் நாடி சுத்தி. ஸோ இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகளையும் சுத்தம் செய்யக்கூடிய ஒரு பேசிக் பயிற்சியை பார்க்க போகின்றோம். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது வலது நாசி, இடது நாசி, சூரியக்கலை, சந்திரக்கலை, அந்த நாசிகளை சுத்தப்படுத்தக்கூடிய பேசிக் பயிற்சியை பார்க்க போகிறோம். முதல்ல சுகாசனத்தில் இருந்து இந்த பயிற்சியை எப்படி பண்ணுறாங்கன்னு பார்க்க போகிறோம். அமர்ந்திருக்கக்கூடிய நிலை சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள் ஒரு ஐந்து வினாடி. இப்போ கண்களை திறந்து கொள்ளுங்கள். இடது கை சின்முத்திரை வச்சுக்கோங்க, பெருவிரல் ஆள்காட்டு விரல் நுனி. வலது கை தான் யூஸ் பண்ணுறோம். பெருவிரல்னால வலது நாசியை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இடது நாசியில் மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. அந்த மூச்சு உள்ளெழுக்கும் போது அடிவேர் லேசாக வெளியே வந்துடணும். மூச்சு வெளியே விடும்போது அடிவேர் லேசாக உள்ளே போய்க்கிடணும்.
இப்போ மோதிர வரதுனால இடது நாசியை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. வலது நாசிலே மூச்சை உள்ளழுங்க, வலதுலேயே மெதுவாக மூச்சு வெளிய விடுங்க. இந்த மாதிரி பத்து முறை பொறுமையாக பண்ணிக்கணும். இப்போ வலது நாசியை க்ளோஸ் பண்ணிக்கோங்க பெருவிரல்னால. இடது நாசியில் மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. இடதை க்ளோஸ் பண்ணிக்கோங்க, வலதில் மெதுவாக மூச்சு வெளிய விடுங்க. மீண்டும் இடதில் மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. இடதை க்ளோஸ் பண்ணிக்கோங்க, வலதில் மெதுவாக மூச்சு வெளிய விடுங்க. இடதில் இழுத்து வலது, மீண்டும் இடதில் இழுத்து வலது. இப்போ அப்படியே மாற்றிக்கோங்க. வலதில் இழுத்து இடது. வலது நாசியில் மூச்சை உள்ளழுங்க. வலதை க்ளோஸ் பண்ணிக்கோங்க, இடதுல மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. மீண்டும் வலதில் மூச்சை உள்ளழுங்க, இடதுல மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. இந்த மாதிரி நிதானமாக பத்து முறை பண்ணிக்கணும். இந்த பயிற்சி பண்ணும்போது சஃபகேஷன் இருந்தால் கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ முழுமையான நாடி சுத்தி பண்ண போகிறாங்க. வலது நாசியை க்ளோஸ் பண்ணிக்கோங்க, இடதுல மூச்சை உள்ளழுங்க. இடதை க்ளோஸ் பண்ணிக்கோங்க, வலதில் மூச்சு வெளியே விடுங்க. அப்படி வலதுலேயே மூச்சை உள்ள இழுத்துருங்க. அடுத்தால மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. அப்படி அதிலே மூச்சை உள்ள இழுத்துருங்க. அப்படி ரவுண்ட் the clock.
இந்த மாதிரி நிதானமாக ரொட்டேஷனாக பண்ணிக்கணும். இடதில் ஆரம்பித்து இடதிலே வெளியே விடுறது ஒரு சர்க்கிள். அந்த மாதிரி அஞ்சு சர்க்கிள் இல்லை பத்து சர்க்கிள் பண்ணிக்கணும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ குளிர்ச்சி வகை மூச்சு பயிற்சி சீத்தளின்னு பண்ண போகிறோம். ரெண்டு கை சின்முத்திரை வச்சுக்கோங்க. வாய் வழியே மூச்சை உள்ளழுங்க. வாய் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. மெதுவாக மூக்கு வழியே மூச்சு வெளியே விடுங்க. மீண்டும் வாய் வழியே மூச்சை உள்ளழுங்க. வாய் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. மூக்கு வழியே மூச்சு வெளியே விடுங்க. இந்த மாதிரி பத்து முறை நிதானமாக பண்ணிக்கணும். இப்போ சதந்தாங்க பயிற்சி பண்ண போகிறாங்க. ரெண்டு பற்களையும் சேர்த்துக்கோங்க. மூச்சை உள்ளழுங்க. வாய் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. மெதுவாக மூக்கு வழியே மூச்சு வெளியே விடுங்க. மீண்டும் ரெண்டு வாய் ரெண்டு பற்களையும் சேர்த்துக்கோங்க. மூச்சை உள்ளழுங்க. வாய் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. மூக்கு வழியே மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. இந்த மாதிரி பத்து முறை நிதானமாக பண்ணிக்கணும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கண்ணை மூடி அப்படியே மூச்சை மட்டும் வாட்ச் பண்ணுங்கள். மூச்சு உள்ளே போகிறது, மூச்சு வெளியே வர்றது, அதை மட்டும் வாட்ச் பண்ணுங்கள். இப்போ வஜ்ராசனத்தில் இந்த பயிற்சி பண்ண போகிறாங்க. பொறுமையாக வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. வஜ்ராசனம் போட முடிந்தவர்கள் வஜ்ராசனத்திலே பயிற்சி பண்ணிக்கலாம். ரெண்டு கால் மடிச்சுக்கோங்க. கை முட்டியில் வச்சுக்கோங்க. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு ஐந்து வினாடி. இப்போ இடது கை சின்முத்திரை வச்சுக்கோங்க. வலது நாசியை க்ளோஸ் பண்ணிக்கோங்க பெருவிரல்னால. இடத்துல மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. மூச்சு உள்ளே இழுக்கும் போது வயிறு லேசாக வெளியே வந்துடணும். மூச்சை வெளியே விடும்போது வயிறு உள்ளே போய்க்கிடணும், அப்டாமன். இப்போ மோதிர விரல்னால இடது நாசியை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. வலது நாசிலே மூச்சை உள்ளெழுத்து வலதிலே மூச்சை வெளியே விடுங்க பத்து முறை. இந்த மாதிரி நிதானமாக பத்து முறை பண்ணிக்கணும். இப்போ ரைட்டை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. லெஃப்டில் மூச்சை உள்ளழுங்க. லெஃப்டை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. ரைட் நாசில் மூச்சை வெளியே விடுங்க. மீண்டும் வலதில் மூச்சை உள்ள இடதுல மூச்சை உள்ளழுங்க. இடதை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. வலதில் மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. மீண்டும் லெஃப்ட் இன்ஹேல், ரைட் எக்ஸேல். இடதில் இழுத்து வலது.
இந்த மாதிரி நிதானமாக பத்து முறை பண்ணிக்கணும். இப்போ அப்படியே மாற்றிக்கோங்க, வலதில் இழுத்து இடது. இந்த மாதிரி நிதானமாக பத்து முறை பண்ணிக்கணும். இப்போ அப்படியே ரொட்டேஷனாக பண்ணுறாங்க. Start with left. இந்த மாதிரி நிதானமாக ரவுண்ட் the clock ஒரு ஐந்து சுருக்கு ஐந்து சுற்றுக்கள் இல்லை பத்து சுற்றுக்கள் நிதானமாக பண்ணிக்கிடணும். இப்போ ரெண்டு கை சின்முத்திரை வச்சுக்கோங்க. வாய் வழியாக மூச்சை உள்ளழுங்க, மூக்கு வழியாக மூச்சு வெளியே விடுங்க. இந்த மாதிரி நிதானமாக பத்து முறை பண்ணிக்கணும். இப்போ ரெண்டு பற்களையும் சேர்த்துக்கோங்க. மூக்குழியாக மூச்சு வெளியே விடுங்க. இந்த மாதிரி நிதானமாக பத்து முறை பண்ணிக்கணும். நேயர்களே, இன்றைக்கு கொடுத்த இந்த பயிற்சி எளிமையான அற்புதமான பேசிக் நாடி சுத்தி. நீங்கள் அந்த ஆசனங்களெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு இந்த நாடி சுத்தியையும் காலை மாலை பயிற்சி பண்ணுங்கள். உடல் ஆரோக்கியம், உள்ளமைதி, நோய் எதிர்ப்பாற்றல், சுறுசுறுப்பு, உற்சாகம், தெளிந்த சிந்தனை கிடைக்கும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.